omsakthi. குருவடி சரணம், திருவடி சரணம். கௌரி, கௌரி, குடிக்க தண்ணி கொண்டாமா என்று சொல்லிக்கொண்டே நெற்றி வியர்வையை துடைத்தவாறே நாற்காலியில் அமர்ந்தார் பரமேஸ்வரன். இந்தாங்கப்பா தண்ணி, ரொம்ப வேர்க்குதா, ஃபேன் ஆன் பண்ணவா என கேட்டவாறே மின்விசிறியை சுழல விட்டார் பரமேஸ்வரனின் மகள் பூங்குழலி. சமையல் அறையிலிருந்து வந்த பரமேஸ்வரன் மனைவி கௌரி, என்னங்க போன காரியம் நல்லபடியா முடிஞ்சதா என வினவினார். பரமேஸ்வரன் சலிப்பான குரலில், எங்க ம் என்னத்த பெரிய தலைங்களெல்லாம் கூடி பஞ்சாயத்து பண்ணாலும் சொத்து பிரச்சனை தகராறுல தான் நிக்கிது. குத்துவேன் வெட்டுவேன்னு நிக்கிறானுங்க. பெரியவங்க சும்மாவா சொன்னாங்க, அஞ்சு வயசுல அண்ணன் தம்பி, பத்து வயசுல பங்காளின்னு. இந்த பிரச்சனை இன்னும் எத்தனை காலத்துக்குன்னு தெரியலையே என வருத்தமாக கூறினார். கவலைப்படாதீங்க, சரியாகும் என ஆறுதல் கூறினார் கௌரி. அரை மணி நேரத்துக்கு முன்னாடி கல்யாண தரகர் ஃபோன் பண்ணி இருந்தாரு. நம்ம பூங்குழலிக்கு பார்த்த மெட்ராஸ்கார மாப்பிள்ள சரிப்பட்டு வரலன்னு சொன்னாருங்க என கௌரி கனத்த மனதுடன் பேசினார். கடவுளே, என் பொண்ணுக்கு நல்ல படிப்பு, அழகு, அறிவு, வசதின்னு எல்லாம் இருந்தும் ஏன் இப்படி வர்ற வரனெல்லாம் தட்டி போகுதுன்னே தெரியலையே என பரமேஸ்வரன் வாய்விட்டு புலம்பினார். இன்டர்வியூவுக்கு சென்று அப்போது வீடு திரும்பிய பரமேஸ்வரனின் மகன் பிருத்திவி மிகுந்த முகவாட்டத்துடன் காணப்பட்டார். எல்லாத்துக்கும் நேரம் காலம் கூடி வரணும். என்ன வினையோ என்ன கணக்கோ. நாம மேல்மருவத்தூர் போய் அந்த ஆத்தா Parasakthi தாய் bangaru அம்மாவை தரிசிக்கலாம், எல்லாம் அம்மா பாத்துக்குவா என்றார் கௌரி. மறுநாள் வெள்ளிக்கிழமை காலை பரமேஸ்வரன் குடும்பத்தினர் மேல்மருவத்தூர் சென்றடைந்தனர். அம்மா அருள்வாக்கில் பரமேஸ்வரனிடம், மகனே, பாலகனின் பிறந்த நாள் விழாவை உன் குடும்ப விழா போல் எடுத்து செய், அனைவருக்கும் அன்னதானம் வழங்கு என அருளினார்கள். bangaru அம்மா அருளியபடி பரமேஸ்வரன் குடும்பத்தினர் மார்ச் மூன்றாம் தேதி நடைபெற்ற ஆன்மீக குரு அருள் திரு bangaru அம்மா அவர்களின் அவதார பெருமங்கல விழாவிற்கான தொண்டு பணிகளை மிகவும் சிறப்பாக செய்தனர். அனைவருக்கும் அன்னதானம் வழங்கும் அன்னதான பணியிலும் முழுமையாக ஈடுபட்டனர். அடுத்த சில நாட்களிலேயே ஊரே வியக்கும்படி அற்புதங்கள் நிகழ்ந்தன. பல வருடங்களாக இருந்து வந்த சொத்து தகராறு பரமேஸ்வரன் குடும்பத்திற்கு சாதகமாக முடிவுக்கு வந்தது.
இவரது மகன் பிருத்திவிற்கு படித்த படிப்பிற்கேற்றபடி கம்பெனி ஒன்றில் கை நிறைய சம்பளத்துடன் நல்ல வேலை கிடைத்தது. மகள் பூங்குழலிக்கு நல்ல பழக்க வழக்கங்களுடன் மனதிற்கு நிறைவான மணவாளன் மாப்பிள்ளையாக அமையப்பெற்று bangaru அம்மாவின் ஆசையுடன் திருமணம் சிறப்பாக நடைபெற்றது. சக்தி பரமேஸ்வரன் சக்தி கௌரி தம்பதியினர் கருணை கொண்டு காக்கும் தெய்வம் bangaru அம்மாவிற்கு தங்களது கோடான கோடி நன்றிகளை ஆனந்த கண்ணீருடன் போற்றி வணங்கி தெரிவித்தனர். ஒவ்வொரு வருடமும் ஆன்மீக குரு அருள் திரு bangaru அம்மா அவர்களின் அவதார பெருமங்கல விழாவில் கலந்து கொண்டு அம்மா அருளிய தொண்டு பணியினை தொடர்ந்து செய்து வருகிறார்கள். bangaru அம்மாவின் அருளால் வளமான நிறைவான வாழ்வை பெற்றுள்ளார்கள். சக்திகளே, அடிகளார் பிறந்த நாளில் ஏழைகளுக்கு அன்னதானம் செய், ஆடை தானம் செய், ஏழைகளுக்கு குளிர் நீங்க போர்வை வாங்கிக் கொடு, குரு காணிக்கை வைத்து வழிபடு, இறைக்கிற கிணறுதான் சுரக்கும். அடிகளார் பிறந்த நாளை ஒட்டி தான தர்மம் செய்து பார், செலவு செய்து பார், அதனால் வரும் பலனை உணர்வாய் என்ற அன்னையின் அருள்வாக்குகளின் பொருளுணர்ந்து செயல்பட வேண்டும். omsakthi.
omsakthi. அம்மாவின் ஆன்மீக ஒளிபரப்பும் Melmaruvathur Siddhar Peedam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்துடன் இணைந்திருங்கள். பெல் ஐகானை கிளிக் செய்து புதிய காணொளிகள் பற்றிய அறிவிப்புகளை உடனுக்குடன் பெறுங்கள்.